சின்ன வயசுல நம்ம எல்லாருமே வந்துட்டு விரும்பி ஒரு ஃபுட் சாப்பிட்டு இருக்கோம். அதாவது வந்துட்டு இப்போ டூ கே கிட்ஸுக்கு தெரியுமா தெரியல, நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னு சொன்னா பன நொங்கு. இது வந்துட்டு நானே சாப்பிட்டு ஒரு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேல. ஸோ இன்னைக்கு நாங்க வந்துட்டு ஈஸ்டர்ன் சைடு வந்ததால அந்த பனங்கா நொங்கு வந்துட்டு ரோட் சைடுல விச்சு அப்படி வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை கண்டோன்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு, இந்த ஃபுட் வந்துட்டு இன்னும் இருக்குதா, இந்த காய் வந்துட்டு இன்னும் இந்த நொங்கு சாப்பிடுறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு மிச்ச நாள் ஆசை இருந்துச்சு. கண்டத்தோட நான் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி இதை எப்படியாவது நம்ம கவர் பண்ணிடணும், எப்படியாவது ஷூட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நான் நின்று நான் இறங்கிட்டேன் சாப்பிடுறதுக்கு. ஸோ இது போல இந்த நொங்கு சாப்பிடாத டூ கே கிட்ஸா இருக்கலாம், சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், அவங்களுக்கும் இது தெரிஞ்சுக்கொள்ளலாம் அப்படின்றதுதான் என்னோட மெயின் நோக்கமே. ஸோ நம்ம அந்த காயை வந்துட்டு இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்து இதுவரைக்கும் அந்த காய் இருக்கிறது, அதனால வந்து நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அதைத்தான் நான் இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறேன். ஸோ டேஸ்ட் பண்ணலாம், ஓகேவா? சரி, ஓகே. நாங்கள் வந்துட்டு நொங்கு விற்கிற இடத்த வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் எடுத்துட்டு இங்கே நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நான் பார்க்க போகிறோம். மிச்ச காலம் சாப்பிட்டு தானே இன்னைக்கு தான் இதை சாப்பிட போகிறோம். இது வந்துட்டு இவ்வளோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம்னு சொல்லியிருந்தேன். அதை நாங்கள் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்து பார்க்கலாம், ஓகேவா? பிரதர், எங்களுக்கு நொங்கு ரெண்டு வெட்டித்தாங்க, ரெண்டு நொங்கு வெட்டித்தாங்க. இது வந்து நொங்கு சீசன் இப்போ கையால எடுத்து சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இல்ல இது வந்துட்டு இப்படி கரண்டி மாதிரிக்கு அந்த அதுல நெட்டியை வெட்டி தராங்க. ஸோ காய்ஸ், நாங்க வந்துட்டு இதை வாங்கிட்டு எங்களோட வீடு கிட்ட வந்துட்டோம். என்னன்னு சொன்னா அங்க நம்ம சாப்பிட இல்லாத மிச்சம் வெயிலா இருக்குது, சூடா இருக்கவும் நாங்க இதை எடுத்துட்டு இங்கே வந்துட்டோம். இதுல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துடலாம் இல்லையா? வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா கணக்கான இனிப்பா தான் இருக்கு, ஆனா வரமாட்டேங்குது.
ம் நான் எடுத்துட்டேன். ஏதாவது நொங்கு பல போராட்டத்துக்கு மத்தியில ஒரு மாதிரி செஞ்சு எடுத்துட்டேன். இடனிக்குள்ள இருக்கிற அந்த வழுக்கல் போலதான் இதுவும் இருக்குது. ஆனா அந்த அளவுக்கு மிச்சம் இனிப்பு இல்லை. ஒரு மாதிரியா ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம், முடிஞ்சது. ஆனா அந்த அளவுக்கு மிச்சம் இனிப்பு இல்லை, ஓரளவு லைட்டா சிறு கசப்புன்னு இருக்குது. ஆனாலும் மிச்ச நாள் தின்ற சுட்டியும் ஒரு மாதிரியா நல்லா இருக்குது. இந்த அதாவது வந்துட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு அப்படி அநேகமா கிடைக்கல. இந்த மாசத்துல முடியப்படாம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. நல்லா வலுவலுண்டு. நீங்களும் இது வேணும்னு சொன்னா, இதை தின்னு பார்க்க ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மாசத்துக்குள்ள ஈஸ்டர்ன் சைடு வந்தீங்கன்னா ரோட் சைட்ல வச்சிருப்பாங்க, உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைஸ், ஸோ இது வந்துட்டு நான் ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம், எல்லாமே முடிஞ்சுது. ஆஹ் இப்படி இந்த அதாவது இந்த காய் வந்துட்டு யாருமே சாப்பிட்டு இல்லை, இப்படிக்கு நொங்கு சாப்பிட்டு இல்லை, நொங்கு பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கிறா எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் யார் யாருக்கெல்லாம் இதை பத்தி இப்படி ஒரு ஃபுட் இருக்குது, இப்படி அதாவது இப்படி ஒரு காய் இருக்குது, இப்படி எல்லாம் சாப்பிடலன்னு தெரியாதோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஆஹ் இன்னும் பல வீடியோ கூட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஓகேவா?